ஓசூரில் ஒன்றிய அரசை கண்டித்து திராவிட கழகம் சார்பில் இளைஞர் மாணவரணி நடத்தும் கண்டன ஆர்ப்பாட்டம் நேற்று நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் திராவிடர் கழக இளைஞரணி திராவிட மாணவர் கழகம் சார்பில் ஒன்றிய அரசின் தேசிய கல்விக் கொள்கையை தொடக்க முதலே தமிழ்நாடு அரசு எதிர்த்து வருவதால் தமிழ்நாட்டுக்கு அளிக்க மறுப்பது திமுக ஆட்சிக்கு நிதி நெருக்கடியை உண்டாக்குவதை கண்டித்து ஓசூர் ராம்நகரில் திராவிட கழக இளைஞரணி திராவிட மாணவர் கழகம் சார்பில் இளைஞரணி மாவட்ட தலைவர் பி. டார்வின் பேரறிவு தலைமையில் நேற்று கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் திராவிட கழக மாவட்ட தலைவர் சு. வனவேந்தன், காங்கிரஸ் கட்சி மாநகர தலைவர் சி. தியாகராஜன், மனிதநேய மக்கள் கட்சி மாவட்ட தலைவர் ஜாக்கீர் ஆலாம், தமிழ்நாட்டு கல்வி இயக்கம் ஒப்புரவாளன், புரட்சிகர தொழிலாளர் முன்னணி கார்கி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி மாநகர துணை பொதுச் செயலாளர் மு. ராஜகோபால், பகுத்தறிவாளர் கழக மாவட்ட தலைவர் சிவந்தி அருணாச்சலம் ஆகியோர் கண்டன உரைக்கு பின்பு திராவிட கழக பொதுக்குழு உறுப்பினர் ஆ. செ. செல்வம் கண்டன விளக்க உரை பணியாற்றினார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட மகளிர் பாசறை தலைவர் கே. கண்மணி, சட்டக்கல்லூரி திராவிட மாணவர் கழக மேன்னாள் மாநில அமைப்பாளர் காக்கா வெற்றி, மாவட்ட செயலாளர் மா. சின்னசாமி, மாநகர தலைவர் து. ரமேஷ், அமைப்பாளர் மு. கார்த்திக், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செயலாளர் எம். ராமச்சந்திரன், மனிதநேய மக்கள் கட்சி மாவட்ட செயலாளர் ஜபீர் மற்றும் பலர் கலந்து கொண்டு கண்டன கோஷங்கள் எழுப்பப்பட்டனர். ஓசூரிலிருந்து செய்தியாளர் செல்வமுடன் இராமச்சந்திரன்.